Perfect. Perfect. Perfect.
இன்னைக்கு நம்ம பண்டிகை காலங்களில் செய்கிற பாதுஷா எப்படி செய்யறது தான் பார்க்க போகிறோம். இது வெளியே கொஞ்சம் கிறிஸ்பியாக உள்ள நல்லா ஜூஸியாக லேயர் லேயராக சாப்பிட்றதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது செய்யறதுக்கு சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சோம்னா வீட்லேயே ரொம்ப சுலபமாக பர்ஃபெக்டான பாதுஷா செய்ய முடியும்.
Hi everyone, welcome to Priyanka Hot Food. இப்போ ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் அதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் அரை கிலோ அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் சேர்க்கறதுக்கு லெமன் சால்ட் எடுத்து வச்சுருக்கேன். இது 2 பிஞ்ச் அளவுக்கு இருக்கும். இப்போ இது கூட அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துட்டு நல்லா ஒன்றா கலந்து விட்டுக்கோங்க. லெமன் சால்ட் இல்லைன்னா பேக்கிங் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் 250 ml அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டரை உருக்கிட்டு அப்புறமா அளந்து எடுத்துக்கோங்க. பட்டர் கப்பளவில் சொல்லணும்னா அரை கப் அளவுக்கு இருக்கும். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கிற பட்டர் எல்லா மாவுலையும் ஒன்றா கலந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த மாதிரி கலந்ததுக்கு அப்புறமா இப்போ கையில் எடுத்து மாவை டைட்டாக பிடிச்சு பார்த்தோம்னா அது ஃபோல்ட் ஆகணும், ஒரு ஷேப்பில் வரணும். அதுக்கப்புறம் உதிர்த்து விட்டோம்னா நல்லா உதிரணும். இந்த மாதிரி நம்ம செய்கிறப்ப வந்துச்சுன்னா தான் பர்ஃபெக்டான பதத்தில் இருக்குதுன்னு அர்த்தம். ஒருவேளை சரியாக ஃபோல்ட் ஆகலைன்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பட்டரை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா சாஃப்டான பதத்தில் மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி பூரிக்கெல்லாம் அழுத்தம் கொடுத்து பிசைவோம்ல, அந்த மாதிரி பிசையாமல் லேசாக ஜென்டிலாக பிசையணும். இதில் ஏர் பபிள்ஸ் ஃபார்ம் ஆகணும், அந்த மாதிரி பிசைஞ்சுக்கணும். இப்போ இந்த அளவுக்கு பிசைஞ்சதுக்கு அப்புறமா மாவை இந்த மாதிரி பிரித்து பிரித்து விட்டு ஒன்று சேர பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் ஏர் ஃபார்ம் ஆகும் மாவுக்குள்ள. சப்பாத்தி மாவு மாதிரி ஒன்று சேர்ந்து வராமல் தனித்தனியாக பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்குதுல்ல, இந்த மாதிரி இருக்கணும். லேயர் லேயராக தெரியுது பாருங்க. இந்த மாதிரி பிசைஞ்சதும் இப்போ இதுலேருந்து நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து உருட்டி எடுத்துக்கணும். எந்த சைஸில் பாதுஷா வேணுமோ அந்த அளவுக்கு மாவை எடுத்துக்கணும். இப்போ கூட உருட்டுறப்ப ரொம்ப டைட்டாக அழுத்தம் கொடுக்காம லேசாக உருண்டை பிடிச்சிக்கோங்க. உருண்டை பிடிச்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நடுவில் உங்கள் விரலால் ஒரு ஹோல் போட்டுக்கணும். நான் பாதுஷா கொஞ்சம் பெரிய சைஸில் தான் செய்கிறேன். இதில் நம்ம பட்டன் பாதுஷா கூட செஞ்சுக்கலாம். பட்டன் பாதுஷா செய்கிறதா இருந்தால் சைஸை கொஞ்சம் சின்ன சின்னதாக செஞ்சுக்கோங்க, நல்லாயிருக்கும்.
நான் பெரிய சைஸில் பாதுஷா செஞ்சதுனால எனக்கு 16லேருந்து 17 பாதுஷா கிடச்சிருக்கு. இப்போ எல்லா மாவையும் பாதுஷா ஷேப்பில் செஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஈர துணியை வச்சு மேலே கவர் பண்ணிக்கோங்க, மாவு காயாமல் இருக்கிறதுக்கு. அப்போ தான் பாதுஷா எண்ணெயில் போடுறப்ப காயாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ இது ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊறட்டும். அதுக்குள்ள சர்க்கரை பாகு செஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது 300 கிராம் அளவுக்கு இருக்கும். கப் அளவில் 1.75 கப் இருக்கும். இப்போ இதில் அரை கப் தண்ணி சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு சர்க்கரை கரையட்டும். சர்க்கரை நல்லா இந்த அளவுக்கு கரைஞ்சதுக்கு அப்புறமா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. நல்லா நுர பொங்கி வரும். நம்ம பதம் செக் பண்ணுறப்ப லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பதம் பார்க்கணும். இப்போ இதை கொஞ்சம் திக்கானதுக்கு அப்புறமா பதம் பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். ஒரு கம்பி பதம் உடையுதில்லை, இது சரியான பதம். இப்போ இதில் ஏலக்காவை பொடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கோங்க. சர்க்கரை பாகு கிறிஸ்டல் ஆகாமல் இருக்கணும்னா லெமன் ஜூஸ் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் கிறிஸ்டல் ஆகட்டும்னு லெமன் ஜூஸை சேர்த்துக்கலாம். இப்போ பொரிச்சு எடுக்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. லைட்டாக சூடானதும் இப்போ நம்ம ஊற வச்சிருந்த பாதுஷாக்களை ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். எண்ணெய் அதிகமாக சூடாகாமல் ஒரு கால்வாசி தான் சூடாகணும். குலோப் ஜாமுன் பொரிக்கிறதுக்கு நம்ம ஹீட் பண்ணுற அளவை விட இன்னும் கம்மியாக இருக்கணும். நம்ம பாதுஷாக்களை பொரிச்சு எடுக்கிற வரைக்கும் மீடியம் டு லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் அதுவாக தானாகவே மெதுவாக மேலே எலும்பி வரணும். கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஹீட் அதிகமாகிறப்ப அதுவாகவே மெதுவாக எலும்பி வருது பாருங்க. இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கிறப்ப தான் அது உள்ளேயும் நல்லா வெந்து லேயர் ஃபார்ம் ஆகும். இல்லைன்னா உள்ள மாவாவே இருக்கும். எல்லா பாதுஷாவும் மேலே எலும்பி வந்ததுக்கு அப்புறமா திருப்பி விட்டுக்கோங்க. இது மெதுவாக ஃபுல்லாக வெந்து வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷமாவது ஆகும். எண்ணெய் ஹீட் அதிகமாயிடுச்சுன்னா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு வேக வைங்க. இது ரெண்டு சைடும் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வெந்து லைட்டாக கொஞ்சம் செந்நிறமாக வந்ததும் இதை வெளியே எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வெந்திருக்கு. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் கலர் மாறினதுக்கு அப்புறமா எடுத்துக்கலாம். லைட்டாக செந்நிறமாக வந்தால் போதும். அதிகமாக செவக்க விட்டோம்னா அது அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அதனால பாருங்க, இந்த அளவுக்கு செவந்து வந்ததும் வெளியே எடுத்துக்கணும்.
இப்போ எடுத்த உடனே பாதுஷாக்களை சர்க்கரை பாகில் சேர்த்துடணும். சர்க்கரை பாகு சூடாக இல்லைன்னா லேசாக ஹீட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சர்க்கரை பாகில் போட்டதும் பாதுஷா பாகை நல்லா உறிஞ்சிட்டு சாஃப்டாக கிடைக்கும். பாகில் ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் பாதுஷா நல்லா ஊறணும். இது நல்லா பாகை உறிஞ்சிட்டு வந்தால் தான் ஜூஸியாக இருக்கும். இது ஊறட்டும். அதுக்குள்ளே மீதம் இருக்கிற பாதுஷாவையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். கடாயில் ஃபர்ஸ்ட் பேட்ச் பாதுஷாவை போட்டு எடுத்ததுக்கப்புறம் நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டேன். அந்த ஹீட்லேயே தான் இருக்குது. நான் இன்னும் ஃப்ளேம் ஆன் பண்ணலை. ஃப்ளேம் ஆன் பண்ணாமல் அந்த இருக்கிற ஹீட்லேயே பாதுஷாக்களை போட்டுக்கோங்க. அது வந்து அந்த எண்ணெயில் இருக்கிற ஹீட்டுக்கே அது நல்லா வெந்து மேலே மிதந்து வரும். மேலே வந்ததுக்கு அப்புறமா இப்போ நம்ம எப்பவும் போல் ஃப்ளேம் ஆன் பண்ணிட்டு வேக வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதுக்குள்ளே நம்ம ஊற வச்சிருந்த பாதுஷா நல்லா ஊறிடுச்சு. இதை உடனே எடுத்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்த பேட்ச் பாதுஷாவை எடுத்து இதில் போடுறதுக்கு பிளேட்டில் எடுத்து வைக்கிறப்ப தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒன்று மேலே ஒன்று வைக்க வேணாம். இப்போ நான் எல்லா பாதுஷாவையும் பொரிச்சு எடுத்து பாகுல ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். அவ்வளோதான், நம்மளோட பாதுஷாக்கள் ரொம்ப சூப்பராக செஞ்சு முடிச்சிட்டோம். இது ஒரு வாரம் வரைக்கும் கூட ஈரக்கை படாமல் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம செஞ்சு முடித்த உடனே இந்த மாதிரி தான் இருக்கும். உள்ள நல்லா லேயர் லேயராக ஜூஸியாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இது ஓவர் நைட் நல்லா ஊறி வந்ததுக்கு அப்புறமா மறுநாள் பார்க்குறப்ப அந்த சர்க்கரை பாகு நல்லா கிறிஸ்டல் ஆகி பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களில் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி கிறிஸ்டல் ஆகி வந்தால் பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நல்லா ஜூஸியான இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
இந்த பாதுஷா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் பிரியங்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Bye.